புதுச்சேரியை சேர்ந்தவர் உலக அழகி பட்டம் பெற்ற மாடல் அழகி தூக்க மாத்திரைகள் தின்று தற்கொலை. புதுச்சேரி காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கரபிரியா ஜான் ரேச்சல். இவர் கடந்த ஆண்டு சத்யா என்பவரை திருமணம் செய்து கொண்டு 100 அடி சாலையில் வசித்து வந்தார். இவர் மாடலிங் துறையில் Miss Puducherry 2020, Miss Best Attitude 2019, Miss Dark Queen Tamil Nadu 2019, Queen of Madras 2022, 2023, Miss Africa Golden India போட்டியில் இரண்டாவது இடம் என பல விருதுகளை பெற்றுள்ளார். அது மட்டுமின்றி இவர் மாடலிங் துறைக்கு வரும் பெண்களுக்கு பயிற்சியும் நடத்தி வந்தார். இந்த நிலையில் ரேச்சல் கடந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி தனது தந்தை வீட்டுக்கு வந்தவர் அங்கு அதிக அளவில் தூக்கம் மற்றும் இரத்த கொதிப்பு மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இதனை கண்ட அவரது சகோதரர் கௌதம் மற்றும் தந்தை காந்தி ஆகியோர் ரேச்சலை புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்தனர். இதனிடையே அங்கு சிகிச்சை பெற பிடிக்காமல் யாரிடமும் சொல்லாமல் ரேச்சல் தனது தந்தை வீட்டிற்கு சென்று தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு தனது கணவர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கே சென்று 2 நாட்களில் அவரது கை கால்கள் வீக்கமடைந்ததை அடுத்து அவர் மூலக்குளம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் அவரது 2 கிட்னியும் செயலிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து அவரை மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்தவர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடலை உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து ரேச்சலின் தந்தை காந்தி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு ஃபேஷன் நிகழ்ச்சிகள் நடத்த ரேச்சல் கடன் பெற்றதாகவும் அது குறித்து தனது கணவரிடம் கூட கூறாமல் மன உளைச்சலில் இருந்ததாகவும் தனது மரணத்திற்கு கணவரோ மாமியாரோ காரணம் இல்லை என கடிதம் எழுதி வைத்திருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது பற்றி தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.